பொன்னி,
ம், இது புடிங்க, ஒரு நிமிஷம் இதை வந்துடுறேன்.
ஓகேக்கா.
என்னாச்சு கண்மணி, நீங்க ஏன் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கீங்க?
நீங்க என் மூத்தார அடிச்சீங்கல்ல, அதனால என் ஹஸ்பண்ட் உங்க மேல கோபமா இருக்காரு.
ஏங்க, என்னங்க நியாயம் அது? அவங்க சாப்பாட்டுல கரப்பாம்பூச்சியை போட வந்தாங்க, அதை தட்டி கேட்டது தப்பா?
அதெல்லாம் அவருக்கு தெரியாதுங்க. அவர் என்ன பேச விடவே இல்லை. டைம் எடுத்து சொன்னா அவரு புரிஞ்சுப்பாருதான். ஆனா அவரோட அண்ணி அடி வாங்கின கோலத்துல பார்த்ததால கண்ணு மூணு தெரியாத கோவத்துல இருக்காரு. அவங்க வீட்டு பொண்ணு மேல கை வச்சது யாரு, அவங்கள பார்த்து கேள்வி கேட்டே ஆகணும்னு கோவமா கிளம்பிட்டாரு. அதான் அவர் வந்து கடுமையா பேசுறதுக்குள்ள தடுக்கலான்னு ஓடி வந்தேன். கோவத்துல அவர் பாட்டுக்கு உங்ககிட்ட வார்த்தையை விட்டுட்டாருன்னா நல்லா இருக்காது இல்லைங்க.
இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. எவ்வளவோ பழியெல்லாம் தாங்கியிருக்கேன்னா உங்க வீட்டுக்கார் வரட்டும், நான் பேசி புரிய வைக்கிறேன். ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. ம்
அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதுங்க. கோவம் வந்தா வெடுக்குன்னு பேசிட்டு அப்புறமா தான் யோசிப்பாரு. அதான் என் பயமே. அவர் வந்ததும் எப்படியாவது நான் பேசி புரிய வச்சிடுறேன். ம்.
ம்.